திருஞான சம்பந்த நாயனார் பாடியருளிய பதிகம் வேயுரு தோழிபங்கன் என்கிற kolarupathigam. இந்த பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்கிற அன்பர்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படுகிற தோஷங்கள் யாவும் நீங்கி நன்மையே வந்து அடையும். இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுகிற பொழுது இப்பதிகத்தை பாடி சுதந்திரம் பெற்றதாக வரலாறு சொல்கிறது. அத்துணை சிறப்பு வாய்ந்த இந்த kolarupathigam விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இதனுடைய பண் பியந்தை காந்தாரம் என்கிற பழமை வாய்ந்த பண். இதற்குரிய ராகம் தற்காலத்தில் நவரோஸ் என்கிற ராகம் வழங்கப்படுகிறது. நவக்கிரகங்களுடைய அனுக்கிரகம் கிடைப்பதற்கான பதிகம் இந்த பதிகம். மிக சிறப்பு வாய்ந்த பதிகம். பண்ணோடு இசையோடு திருஞான சம்பந்த நாயனார் எவ்வண்ணம் பாடி அருளினாரோ அதே தன்மையில் பாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆ வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆ மாசரு திங்கள் கங்கை முடி மேல என் உளம் புகுந்த அதனால் மாதரு திங்கள் கங்கை முடி மேல நின்று உளமே புகுந்த அதனால் ஞாயிறே திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல ஆசரு நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறிய ஏழை உடனே பொன்பொதி அத்த மாலை புனல் சூடி வந்து என் உள்ளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றோடேழு பத்தினே தோடாரும் உடனாய நாள்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே ருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உம்மையோடு கல்லை இடைமே முருகலர் கொன்றை திங்கள் முடி மேல நின்று என் உளமே புகுந்த அதனா. திருமகள் கல்லையதூரி சையமாது பூமி திசை தெய்வமான பலமும் அருகதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மத்தி நுதல் மங்கையோடு வடகாலிருந்து மறையோதும் எங்கள் பரம நதியோடு கொன்றை மாலை முடி மேல நின்று என் உளமே புகுந்த அதனா. பொத்தியுற தாளம் நங்கே நம்மனோடு தோதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கந்தன் எந்தை மடவாள் தன்னோ ஓடும் இட்டையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமே அணிந்து உள்ளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் ஒரு மிடியும் இல்பும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அத்தலகாடை வரி கோவண மடவாழ்தனோடும் உடன நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி துழுவையோடு கொல்லையானை கேடல் கொடுநாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முளை நல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பிளமதியும் அப்பும் முடிமேல நின்று உளமே புகுந்த அதனால் எப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் இணையான வந்து நலிய அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
வேள்பட விழி செய்தன்று விடை மேலிருந்து மடவாள் தன்னோடும் உடன வாழ்வதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தன்னோ ஓடும் இடரான வந்து நலிய ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியா அவர்க்கு மிகவே பல பல வேடம் ஆகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடேருக்கு முடி மேல நின்று என் உள்ளமே புகும் அதனால் மலர் மிசையோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமாயான பலவும் அலை கடல் வேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஏ கொத்தலர் குழலியோடு இசையர்க்கு நல்கு குணமாயவே விகிதம் கொத்தலர் குழலியோடு இசையர்க்கு நல்கு குணமாயவே விகிதம் தமும் மதியும் நாதம் முடிமேல நின்று என் உள்ளமே புகுந்த அரணா. புத்தரோடமனை வாரி அழிவேக்கும் மல்லம் திருநீரு சம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாலை இலை சன்னல் துஞ்சி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகல்லதிய பிரமாபுரது மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசை தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசை ஆன சொல் ஆன சொல் மாலை ஓதும் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராயானை நமது ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராயானை நமதே அரசாழ்வராயானை நமதே. திருச்சிற்றம்பலம்.